வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கே வானதி அவர்கள் இது தொடர்பாக ஒரு கவன தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அது அனுமதிக்கப்பட்டதை போல தெரியல. நாளைக்கு எதிர்கட்சி தலைவர் அதை கையில எடுக்கலாம் அப்படின்னும் போது இந்த புள்ளியை வைத்து அதிமுக பாஜக ஒருங்கிணைந்து ஒரு ஜெல் ஆறுதுக்கான ஸ்பேஸ் கிரியேட் ஆகுது. அதை தான் டெல்லி விரும்புதுன்னு நம்ம பார்க்க வேண்டியது சார்.
டெல்லி விரும்புது, ஜெல்லாகுது, எல்லாம் ரைட்டுங்க. இப்போ வந்து காஷ்மீர்ல இவ்வளவு பெரிய பயங்கரவாத தாக்குதல், பிஜேபி பெரிய அளவு கண்டிக்குது, நாடே கண்டிக்குதுன்னு வைங்களேன். அப்ப நேற்றுக்கு ஏன் எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏக்களுக்கெல்லாம் விருந்து கொடுக்காரு? பிரைம் மினிஸ்டர் அவரோட நிகழ்ச்சியை பாதியில ரத்து பண்ணிட்டு அவர் திரும்பி வராரு. நிதியமைச்சர் அவர் நிகழ்ச்சியை ரத்து பண்ணிட்டு திரும்பி வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல வந்து ஒரு எம்எல்ஏக்களுக்கான விருந்து நிகழ்ச்சி நடத்தணுமா என்ன? அப்ப எந்த இடத்துல அவங்க ஜெல்லாறாங்க? எனக்கு அதான் புரியல. உடனடியாக தமிழ்நாடு அரசு வந்து உடனடியா ஒரு தீர்மானம் கொண்டு வருது. 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துறாங்க சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கும்போது. நம்மளும் வந்து அந்த தூக்கத்துல பங்கெடுத்துக்கிறோம். தமிழ்நாட்டில இருந்தும் எவ்வளவோ பேரு அதுல பாதிப்பு இல்லையே தவிர பாவம் பதற்றத்தோடையும் எவ்வளவு திரும்பி வந்தாங்கன்னு நம்ம பாக்குறோம். அது போக தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்கள கொண்டு வரதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்யுது. அப்ப எதிர்கட்சி தலைவர் வந்து அவரோட விருந்து அவருக்கு முக்கியமா? எப்ப ஜெல்ல ஆறாங்க? எனக்கு அந்த இடம் தான் புரியல. ரெண்டு பேருக்குமே வந்து வெவ்வேறு மாதிரியான அரசியல் இருக்கு. பாரதிய ஜனதாக்கு வேற மாதிரி அரசியல் இருக்கு, இவங்களுக்கு வேற மாதிரி அரசியல் இருக்கு. பாரதிய ஜனதா உடனே என்ன சொல்லுது, இந்துங்கிற ஒரே காரணத்துக்காக சுட்டு கொண்டாங்கன்னு அப்படியே டோட்டலான ஒரு மத சாயத்தை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் அப்படித்தான் சொல்றாரு, இந்துங்கிறதுக்காகவே சுட்டு கொண்டாங்கங்க அப்படின்னு. ஆனா அவங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு இஸ்லாமிய குதிரை ஓட்டியும் முயற்சி பண்ணியிருக்காரு, அதையும் நம்ம மறுப்பதற்கு இல்லை. இப்போ பயங்கரவாதம் எந்த மதத்தின் மூலமாக வந்தாலும் நம்ம எதிர்க்கிறோம், எல்லாரும் எதிர்க்கிறோம். அதே நேரத்துல தவறு எல்லாம் எங்க இருக்குங்கிறது நம்ம கண்டுபிடிச்சு தானே ஆகணும். அது வந்து டூரிஸ்ட் அட்ராக்டிவ் பிளேஸ், எல்லாருக்கும் தெரியும். ஆனா என்ன பெரிய பாதுகாப்பு அங்கே செஞ்சிருக்காங்க? சமீபத்துல வந்துங்க எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெண் தனியாக வந்து ஒரு காஷ்மீர் ட்ரிப்பு ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடிங்க. என்னன்னா அங்க ஒரு குறிப்பிட்ட மலர் வந்து மலர்ந்துருக்கு, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அது இப்போ மலர்ந்து இருக்குங்க. பெரிய தோட்டம், லட்சக்கணக்கான செடிகள்ல ஒரே நேரத்துல மலர் மலர்ந்துருக்கும், பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அதை பார்ப்பதற்காகவே இந்த பெண் வந்து ஒரு சோலோ ட்ரிப்பு காஷ்மீருக்கு 10 நாள் தான் இருக்கும் போயிட்டு வந்து. அப்போ வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, அவங்க எங்க பார்த்தாலும் ராணுவம் நிக்குதுங்க, இப்போ இறங்கணுன்னு எனக்கு கொஞ்சம் பயமா இருந்தது, நம்ம தெரியாம வந்துட்டோமோன்னு. ஆனா கம்ப்ளீட்டா செக் பண்ணி எல்லாம் விட்டாங்க, நாங்க போயிட்டு வந்துட்டோம். சொல்லி வாய் மூடல இந்த நிகழ்ச்சி நடக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சில ஏரியாக்கள்ல பாதுகாப்பு அதிகமா இருக்கு, இன்னும் சில ஏரியாக்கள்ல பாதுகாப்பு இல்லை. இது நான் சொல்றது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேஸ் தான். நிறைய டூரிஸ்ட், பல்லாயிரக்கணக்கான டூரிஸ்ட்கள் டெய்லி வராங்க. சம்பவம் நடந்ததுலையும் பல்லாயிரக்கணக்கான டூரிஸ்ட்கள் டெய்லி வராங்க.
அப்போ இது பதற்றமான சூழல் இருக்குன்னு தெரியும் போது 2019ல இருந்து எந்த இன்சிடென்ட்டும் கிடையாது, 370 ரத்துக்கு பிறகு மாநில அமைதி திரும்பிருச்சு, மாநிலத்துல வந்து தேர்தல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது இந்தியா முழுசுல இருந்தும் டூரிஸ்ட் போறாங்க. தமிழ்நாட்டில இருந்து ஆயிரக்கணக்கான பேர் போறதாக இன்னைக்கு செய்தித்தாளில் படிச்சாங்க. ஆயிரக்கணக்கான பேர் தமிழ்நாட்டில இருந்து மட்டும் காஷ்மீர் போறாங்க. அப்போ டூரிஸ்ட் இன்கம் அவங்களுக்கு இப்ப எல்லாம் பாதிக்குது. உலகம் பூராவும் நமக்கு வந்து கெட்ட பேர். அப்போ ஒரு 5-6 தீவிரவாதிகள் ஊடுருவதை தடுக்க முடியாத நிலைமையிலேயா நம்ம இன்டெலிஜென்ஸ் இருக்கு, இனங்கண்டு கொள்ள முடியாது. அந்த கேள்விக்கெல்லாம் பதிலே இல்லை. ஏன்னா அந்த கேள்வியை கேட்டா தேச விரோதி ஆயிடுறோம். சரி, ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ரொம்ப வருந்தத்தக்க சம்பவம், கண்டிப்பாக அதுக்கு நம்ம நடவடிக்கை எடுக்கணும், இனிமேல் இந்த சம்பவம் நடக்காம பாத்துக்கிடணும். ஆனா நடந்ததுக்கு யார் பொறுப்பேற்பதுங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? அரியலூர்ல ரயில் விபத்து நடக்குது, பொறுப்பேற்று தானே வந்து அன்றைக்கு வந்து லால் பகதூர் சாஸ்திரி, ஓவி அழகேசன் எல்லாம் ராஜினாமா பண்ணாங்க. தார்மீக பொறுப்பு தானே. எங்கேயோ நடக்கிற ரயில் விபத்துக்கு எப்படி எதுக்கு ரயில்வே அமைச்சர் ராஜினாமா பண்ணணும்? அப்ப தார்மீக பொறுப்பு யார் பேர்லங்கிற அந்த பிக்சேஷன் இல்லை. அப்படி பிக்ஸ் பண்றதுக்கு மீடியாவோ மற்றவர்களோ முயற்சி செஞ்சா அவங்களுக்கு கிடைக்கிற பட்டம் வந்து இவங்கெல்லாம் தேச விரோதிகள். இப்போ எந்த இடத்துல நம்ம தவறு செய்யறோம்? எல்லாத்துலயுமே வந்து அரசியலை கொண்டு வரோம். பீகார் தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு பிரதமர் போறாரு, அவர் அங்க எல்லாரையும் 2 நிமிஷம் மௌனம் அனுஷ்டிக்க சொல்றாரு, இதை பத்தி பெருசா பேசுறாரு. நம்ம சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்றேன்றாரு. அது ஏற்கனவே பிஜேபி வந்து பெர்மனண்டா அதை எதுக்குங்க. 1960 நாங்க எங்க காலேஜ் டேஸ்ல அந்த நதிநீர் ஒப்பந்தங்கள்ல ரொம்ப சிறந்த ஒப்பந்தம்னு அதை சொல்லுவாங்க. அதாவது மேற்க ஓடுகிற நதிகளை வந்து ஒரு நாட்டு, ஏன்னா 2 நாடுகளுக்கு இடையே ஓடுற நதி அது, 2 மாநிலங்களுக்கு ஓடுற நதி. காவிரியிலே எவ்வளவு பிரச்சனை நம்ம பார்க்கிறோம். அயூப் கானும் நேரு அவர்களும் கையெழுத்து போட்ட ஒப்பந்தம் ரொம்ப பாப்புலர் அது. அதுக்கு வந்து ஒரு அத்தாரிட்டி, வேர்ல்டு பேங்க் வந்து அதுக்கு நடுவில் நிற்குது, புரோக்கரேஜ் பண்ணுது ஒரு அத்தாரிட்டி. அந்த அத்தாரிட்டி கண்ட்ரோலுக்குள்ள தான் அந்த ரிவர் பூரா இருக்கு. நான் பஞ்சாப்ல பணியாற்றும் போதே வந்து அதை பற்றி நிறைய பார்த்து படிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா சட்லஜோட ஒரு சின்ன பகுதி அங்கே வரும். அதாவது ஒரு சில ஏரியாக்கள் அமிர்தசரஸுக்கு கொஞ்சம் பக்கம் மோகா, அதை மறந்துட்டாங்க, கொஞ்சம் 40-50 இயர்ஸ் ஆக போகுது. ஆனால் சட்லஜ் ரிவர் வாட்டர் அப்படி இருக்கும், ரொம்ப இது சட்லஜ் ரிவர் வாட்டர்பாங்க. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, நதிநீர் ஒப்பந்தத்தை நம்ம ஒருதலை பட்சமாக நிறுத்தி வைக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறியான விஷயம். நிறுத்தி வைப்பதை நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டோம். இந்த நதிகள் எங்க உற்பத்தி ஆகி வருது? சிந்து, சிந்துவோட கிளை நதிகள் எங்க உற்பத்தி ஆகி வருதுன்னா எல்லாமே வந்து இந்தியாவில் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்ல முடியாது.
இந்தியாவோட அண்டை நாடுகள்லையும் உற்பத்தி ஆகி வருது. எங்க கடல்ல கலக்குதுன்னா அரபிக்கடல்ல கலக்குது, பாகிஸ்தானை தாண்டி. அப்போ வந்து நம்ம வந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நாங்கள் ரத்து செய்கிறோம்னு ஒத்தி போடுகிறோம்னு சொல்றாங்க. ஒத்தி போட்டாலும் அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? இப்போ பாகிஸ்தான்ல அதனால வந்து தண்ணீர் பஞ்சம் ஏற்பட போதா, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு வந்து பிரச்சனை ஏற்பட போதா? அது நாடு நொடிச்சு போய் கிடக்குதுங்க. அவங்க வந்து டைவர்ட் பண்றாங்க. இந்தியா வந்து டூரிசத்துல காஷ்மீர் டெவலப் ஆனால் கொஞ்ச நாள்ல வந்து எல்லாமே மறந்து போயிடும்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ இன்டர்நேஷ்னல் ப்ரெஷரை நம்ம இதில் கொண்டு வரணும். குறிப்பாக வந்து சீனா பாகிஸ்தான் ஒரு அணியில சேராதபடி நம்ம பார்த்துக்கிடணும். இப்படி இது வந்து ஒரு மல்டி ப்ராங்டு அட்டாக்கா செயல்பட வேண்டிய விஷயம். நம்மளோட கோபத்தை காட்டுவதற்கு ஒரு சில விஷயங்கள் சரிதான், தூதரக அதிகாரிகள் வாபஸ் வாங்கினது இதெல்லாமே சரிதான். ஆனா நதிநீர் ஒப்பந்தம் ரத்துங்கிறது சரியான்னு எனக்கு பெரிய ஒரு கேள்வி இருக்குங்க. அப்படின்னா ஒருதலை பட்சமா நாளைக்கு கர்நாடகா வந்து காவிரி ஒப்பந்தம் அது சம்பந்தமான சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு அதுல கையை வைக்கலாமா? ஏன்னா ரெண்டு நாடுகளுக்கு இடையான ஒரு விஷயத்துல வந்து அதுவும் குறிப்பா வந்து நதிநீர் அனைவருக்கும் பொதுவானதுங்கிறது உலகளாவிய கான்செப்ட். இன்னும் சொல்லப்போனா வந்துங்க லோயர் ரைப்பேரியன் ஸ்டேட்டுக்கு ஃபர்ஸ்ட் ரைட்டு. எங்க வந்து கடல்ல கலக்குதோ அதான் கீழ்ப்பாசன விவசாயிகளுக்கு முன்னுரிமை. காவிரியிலேயே நம்ம அதைத்தான் தொடர்ந்து சொல்லுவோம், கீழ்ப்பாசன விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதுதான் நதிநீர் ஒப்பந்தமே. ஒரு 4-5 கோட்பாடு இருக்கு, அதுல இந்த கோட்பாடு ரொம்ப முக்கியம். இப்படி இதெல்லாம் வந்து மத்திய அரசாங்கம் ஏன் வந்து இப்படி செய்யுதுங்கிற கேள்வியை கூட எழுப்ப முடியாதபடி இதை வந்து திசை திருப்புறாங்க. திசை திருப்புவதுன்னா குறிப்பாக வந்து இதுல வந்து மத சாயத்தை கொண்டு வரும்போது இது வந்து ஒரு ட்ரிக்கி இஷ்யூவா மாறுது. அது வெளிப்படையாக பேசும்போது அது நாட்டுக்கு செய்யற துரோகங்கிற மாதிரியான ஒரு சிக்கலை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இப்படி இதுல இருக்கிற இந்த போக போக தான் நமக்கு இது தெரியும்னு வைங்க. என்ன நமக்கு ஆரம்ப கால தகவல்களை வச்சுதான் நம்ம பேசுறோம். போக போக இதை பற்றிய விரிவான செய்திகள் நமக்கு வரும்போது இதோட ஆழம் நமக்கு புரியும். ஆனா ஒரு கடினமான சூழல்ல நம்ம இருக்கோம்னு தான் நான் நினைக்கிறேங்க. தமிழ்நாடுன்னு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே பல வகையில இது கடினமான சூழலா தான் தெரியுது.
இப்ப செந்தில் பாலாஜி அவர்களை தாண்டி அடுத்தடுத்த அமைச்சர்களுக்கான சட்ட நெருக்கடி என்பது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அது என்ன மாதிரியான இம்பாக்ட் போகும்? அதுவும் சீனியர்ஸா மாற்றாங்க. திரு துரைமுருகன் அவர்களுடைய 2 வழக்குகள் ஆகட்டும் அல்லது பொன்முடி மீதான சோமோட்டோ ஆகட்டும், திமுக ஒரு நெருக்கடியான நிலையை நோக்கி நகரதா முதலமைச்சர் ஸ்டாலின் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவார்னு பாக்குறீங்க?
நான் எதை உண்மையிலே ஆபத்தா நினைக்கிறேன், நாங்க பாரதிய ஜனதாவோட வளர்ச்சிங்கிறது தமிழ்நாட்டின் மைய அரசியலுக்கு வந்து நேர் எதிரானது. அதாவது வலதுசாரி அரசியல். நாங்க எல்லாமே அந்த அரசியலை நம்பி வரல. எங்களோட கல்லூரி காலகட்டத்திலேருந்து நாங்க நம்புற அரசியல்ங்கிறது வேற. அந்த அரசியல்ல திமுக அண்ணா திமுகங்கிற மாநில கட்சிகளுக்கு தான் நாங்க வந்து முக்கியத்துவம் எப்போதுமே தருகிறோம்.
என்ன காரணம்னா, ஒரு மாநில நலன்களை அப்படிதான் காப்பாற்ற முடியும்னு நாங்க நினைக்கிறோம். தேசிய கட்சி நீங்க சொன்னாலும் என்ன, தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்துல தேசிய கட்சி அவ்வளவுதானே. ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டு, குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான எம்பி சீட்டு, குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மாநிலங்கள்ல இருப்பு, இதுதான் தேசிய கட்சி. மற்றபடி தேசம் முழுவதும் அந்த கட்சிகள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா ஓட்டு வங்கி இருக்கு. இப்ப காங்கிரஸ் கட்சி தேசிய கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி தேசிய கட்சி, என்ன ஓட்டு வங்கி அவங்களுக்கு எல்லா மாநிலங்களிலும் இருக்கு? அப்படி கிடையாது. அப்போ தேசிய கட்சியெல்லாம் மாநில கட்சியோட கூட்டணி வைக்கணும். எந்த மாநிலங்களில் தேசிய கட்சி பலமா இருக்கோ அங்க மாநில கட்சிகள் தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கணும். அதான் சரியான உத்தியா இருக்க முடியும். இப்ப ஹரியானா காங்கிரஸ் கட்சியோட வந்து அங்க இருக்கிற மாநில கட்சி கூட்டணி வைக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிற மாநில கட்சியோட தேசிய கட்சி கூட்டணி வைக்கணும். இதுல பிஜேபி தேசிய கட்சி, காங்கிரஸ் தேசிய கட்சி. காங்கிரஸ் வந்து இங்க எந்த கட்சியோட வேணாலும் கூட்டணி வைக்கும் போது பிரச்சனை ஏற்படுறது இல்லை. பிஜேபி இங்க கூட்டணி வைக்கும் போது பிரச்சனை ஏற்படுது. என்ன காரணம்? பிஜேபி தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கு அகைன்ஸ்டா வருது. அப்ப பிஜேபிக்கான எம்எல்ஏக்கள் கூட கூட அது தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கு நல்லது இல்லைங்கிறது என்னோட புரிதல். இவ்வளவு வயசுக்கு பிறகு நான் அந்த புரிதலை மாற்றவும் தயாரா இல்லை. ஆனா இந்த கூட்டணி அமைந்திருக்கிற விதம், திமுக கூட்டணி ஒரு 45% ஓட்டு வங்கி இருக்கு. கண்டிப்பாக வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுனால 10-12% குறையத்தான் செய்யும். எதிர்ப்பு, ஆட்சிக்கு எதிர்ப்பு அப்படின்னா அவங்களுக்கும் இன்னைக்கு தேதிக்கு 35% தான் இருக்கும். 35% இருந்தாலே அதிகம் தான். ஆனா அதிமுக பிஜேபி கூட்டணி 2024 தேர்தல் முடிவுகளின்படி பிஜேபிக்கு 11% வச்சீங்கன்னா கூட, அதிமுகவுக்கு 21 வச்சீங்கன்னா கூட, ரெண்டு சேர்ந்தாலே 32 வந்துடும். 30க்கு பஞ்சம் இல்லை. பாமக உள்ள சேருது, தேமுதிக உள்ள சேருது. அப்ப அவங்களும் சமபலத்தோட இருக்காங்க. அவங்க வீக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு என்ன வாய்ப்புகள் இருக்கோ அதே வாய்ப்பு திமுக கூட்டணிக்கு இருக்கு. இல்ல திமுக கூட்டணிக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதே வாய்ப்பு தான் அதிமுக கூட்டணிக்கு இருக்கு. ஒரே ஒரு வித்தியாசம் தான், தமிழ்நாடு தேர்தலில் 1% 2% டிஃபரன்ஸ் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு கட்சிக்கு அட்வான்டேஜ் கிடைச்சிரும். உதாரணமா 2016 தேர்தல் 1% தான் வித்தியாசம். ஆனா திமுக 5 வருஷம் ஆட்சி இழந்துருச்சு. அப்போ கூட்டணி பலத்தை தாண்டி மற்ற கட்சிகள் எவ்வளவு ஓட்டை வந்து ஸ்பாய்லர் ஓட்டு எவ்வளவு வரப்போகுது, எவ்வளவு பிரிக்க போறாங்கிறது கேள்வி. அது நமக்கு தெரியாத ஒரு ஃபேக்டர் வந்து விஜய் கட்சி, அவங்க எவ்வளவு ஓட்டு பிரிக்க போறாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்போ ஒட்டுமொத்தத்துல இந்த தேர்தல் களம் ரொம்ப சூடா இருக்க போகுது. இப்போ ரொம்ப சூடா இருக்கிற களத்துல ஜெயிக்கணும்னா திமுக எவ்வளவு தூரம் வந்து அணுக்கமா இருக்கணும். அப்படி அணுக்கமா இல்லையேங்கிறது தான் என்னோட பார்வை. இப்போ உதாரணமா இந்த மாதிரி பிரச்சனையே வரக்கூடாது. பொன்முடி அவர் அவ்வளவு சீனியர் லீடர், அவர் வந்து ஏதோ விட்டேற்றியா பேசுறாரு. ஏதோ கல்லூரி காலகட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்றேன்னு சொல்லி அவரோட பொறுப்பை மறந்துட்டாரு. அவர் கல்லூரி காலகட்டத்தில் உள்ள நிகழ்ச்சியை பதவியே இல்லாத என்னைய மாதிரி ஆளுங்க சொல்லலாங்க, அவர் எப்படி சொல்ல முடியும்?
அப்ப சொல்லும் போது இப்போ இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இருக்குது வச்சு, குறிப்பா சில நீதிபதிகள் அகேன்ஸ்டா இருக்காங்க. அப்போ அவங்க எஃப்ஐஆர் போடுங்கன்னா எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும். இப்போ எஃப்ஐஆர் போட்ட பிறகு அது எப்படி வந்து இவர் இந்த பதவியில் நீடிக்கிறாருங்கிற கேள்விகளை எழுப்பிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே தேர்தல் வரைக்கும் எதிரொலிக்கிற கேள்வியா மாறிடும். இப்ப செந்தில் பாலாஜி கேள்வி தேர்தல் வரைக்கும் எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கும். பொன்முடி சம்பந்தமான கேள்வி தேர்தல் வரைக்கும் எதிரொலிக்கும். துரைமுருகனுக்கு மீண்டும் வந்து சிக்கல் வந்துகிட்டே இருக்கு. இப்படி மாற்றி மாற்றி வந்து சிக்கல்கள் வர்றது என்பது திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்துல அது ரொம்ப பெரிய அளவுக்கான சஞ்சலமாகவும் நெருக்கடியாகவும் இருக்கும். ஆட்சியை அதை புரிஞ்சுக்கிடணும். எல்லா ஆளுங்கட்சிக்குள்ளேயும் உள்கட்சி பிரச்சனை அமோகமா இருக்குங்க. என்ன காரணம்னா, எனக்கு இது கிடைக்கல அது கிடைக்கல, நான் இவ்வளவு வேலை பார்த்தேன் அவ்வளவு வேலை பார்த்தேன், இது வழக்கமான குறைபாடுகள் தான். அது எதிராக இருக்கும். ஒரு சாதாரண ஒரு விஷயங்க. இப்போ இங்க சென்னையில வந்து தீநகர் சத்யா தோத்தது ஒரு 150 ஓட்டோ 200 ஓட்டோ தான். 1000 ஓட்டு கீழே 1000 ஓட்டு கீழே வெற்றி தோல்வி அமைந்தது. போன முறை கிட்டத்தட்ட 20 தொகுதி, 20 5000 ஓட்டு கீழே பார்த்தீங்கன்னா 30 40 வந்துடும், 40 கிட்ட வருது. வெறும் 5000 தான் டிஃபரன்ஸு. அப்போ நான் ஒரு 5000 ஓட்டை மாத்தினாலே வந்து வெற்றி தோல்வி மாறிடும். இவ்வளவு நெருக்கடிகளை திமுக வந்து உணர்ந்தா, அதாவது எவ்வளவுதான் சாதனைகள் செய்திருந்தாலும் சரியான முறையில கூட்டணி அமையலைன்னா ஆட்சியை இழந்த வரலாறு நிறைய. 2001 2000ல வந்து ஜெயலலிதா அம்மா தண்டனை பெற்றார்கள். தருமபுரி பஸ் எரிப்பு பெரிய அளவுக்கு கெட்ட பேரு. ஜெயலலிதா அவர்களால் தேர்தலில் போட்டியிட முடியாத நிலை. 2001 தேர்தல் கூட்டணி டக் டக்குன்னு அவங்க காங்கிரஸ் கட்சியிலிருந்து உடஞ்ச தமாக அப்படி வரிசையான கூட்டணி அமைச்சாங்க. ஆட்சி திமுக ஆட்சி, ஏராளமான சாதனைகள், கூட்டணியே அமையலை. கடைசியில் எல்லாமே ஜாதி கட்சிகள் தான் அந்த கூட்டணிக்கு வந்துச்சு. 96 2001 ஆட்சி எப்படி எவாலுவேட் ஆச்சு? ஆட்சி உண்மையிலேயே வந்து சிறந்த ஆட்சியா இருந்திருந்தா மக்கள் வந்து இதெல்லாத்தையும் மறந்து ஓட்டு போட்டிருக்கணும்ல, போடலை. கடைசியில் என்ன ஆச்சு? 2001 ஜெயலலிதா அவர்கள் எம்எல்ஏவாக இல்லாமலே வந்து அவங்க பதவி பிரமாணம் எடுத்து முதலமைச்சரானாங்க. ஒரு 3-4 மாசத்துக்குள்ள அந்த பதவியும் வந்து சுப்ரீம் கோர்ட்டு பறிச்சுது. இவ்வளவு சம்பவங்கள் நடந்துச்சு, அடுக்கடுக்கா இவ்வளவு சம்பவங்கள் நடந்துச்சு. அதுக்காக நான் சொல்ல வரேன். அப்ப சரித்திரம் வந்து வினோதமானது, விசித்திரமானது. அதை வந்து உணர்ந்து கொண்டு அரசியல் தலைவர்கள் செயல்பட வேண்டும். செயல்படுத்தால் அவர்களுக்கு வந்து நன்மை.
கண்டிப்பாக சார், அந்த வரலாறு அப்படிங்கிறது வந்து நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரே தவற திரும்ப திரும்ப பண்றதுங்கிறது சரியானதா இருக்காது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதுக்கு ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய இந்த பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் நிறுவனத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துகிட்டீங்க. அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகிறது, ரெண்டு இருக்கிற எல்லா முகாமுமே எப்படி தங்களை தயார்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.